புதுச்சேரியில் நடந்து வரும் போலி மருந்து விவகார சம்பவம் புதுச்சேரியில் உள்ள சட்டப்படியான மருந்து உற்பத்தியாளர்களை பாதித்துள்ளதாகவும், தேசிய அளவில் புதுச்சேரியில் மருந்து உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மருந்து உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் தங்களுடைய வேதனையை தெரிவித்தனர். இதுகுறித்து புதுச்சேரி மருந்து உற்பத்தியாளர் சங்கத் தலைவர் ரமேஷ்குமார், கௌரவத் தலைவர் பிரமோத், செயலாளர் சீனிவாசன், பொருளாளர் சுப்பிரமணியம், நிர்வாகிகள் பிரபாகர், சொக்கலிங்கம், பாரதிதாசன், கத்திரிசாமி, பாண்டியன் ஆகியோர் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது.
ஊடகங்களில் வெளிவரும் கள்ள அல்லது சட்டவிரோத மருந்து உற்பத்தி தொடர்பான செயல்களில் எங்கள் சங்கத்திற்கோ உறுப்பினர் நிறுவனங்களுக்கோ எந்தவித தொடர்பும் இல்லை என்பதை வலியுறுத்துகிறோம். பொதுமக்கள், மருத்துவர்கள் மற்றும் வணிகர்கள் அனைவரும் உரிய உரிமம் பெற்ற மருந்தகங்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட விநியோகஸ்தர்கள் வாயிலாகவே மருந்துகளை வாங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். பாண்டிச்சேரி மருந்து தொழில் பல ஆண்டுகளாக தரநிலை, நம்பிக்கை மற்றும் பொது சுகாதார பங்களிப்பில் அகில இந்திய அளவிலே முன்னணியில் உள்ளது. இதனை தொடர்ந்து நிலைநிறுத்த தொழில் நெறிமுறைகளை வலுப்படுத்துதல், சட்ட விதிமுறைகளை கடைபிடிக்க ஊக்குவித்தல், உண்மையான உற்பத்தியாளர் நற்பெயரை பாதுகாத்தல் என்று செயல்பட்டு வருகிறது. இந்த இன்சிடென்ட் நடந்தது வந்து அவங்க எங்களுக்கும் எ- அவங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவங்க எங்கள் சங்கத்தினுடைய உறுப்பினரும் கிடையாது. ரெண்டாவது வந்து அவங்க வந்து அன்லைசன்ஸ்டு பிரிமிசஸ். இப்போ எங்களுடைய சங்கத்து ஆட்கள் வந்து லைசன்ஸ்டு பிரிமிசஸ் இது பண்ணியிருந்தாங்கன்னா பெரிய குற்றம் அது, அதுவும் பெரிய குற்றம். அவங்க எங்களுக்கும் வந்து அவங்களுக்கும் சம்பந்தம் எந்த விதத்திலும் கிடையாது. இது பத்தாம் பொதுவாக பேசுவதால் அகில இந்திய அளவில் எங்களுடைய தொழில் மிகவும் பாதிக்கப்படுகிறது. நம்பகத்தன்மை மிகப்பெரிய மிகப்பெரிய கேள்விக்குறியான நிலையில் உள்ளதால், ஏன்னா நான் உங்களோட சொன்ன மாதிரி கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சர், நாங்கள் எல்லாம் ஜாப் ஒர்க் மாதிரி பெரிய கம்பெனிக்காரங்க ஆர்டர் கொடுப்பாங்க, நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி அவங்களுக்கு கொடுப்போம். அவங்களும் எங்களை மானிட்டர் பண்ணுவாங்க, எந்த நிலைமையில நாங்கள் எந்த இதில் நாங்கள் குவாலிட்டி ஆஸ்பெக்ட்ஸ் குவாலிட்டி வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ இதுதான் என்னுடைய தன்னிலை விளக்கம். அஹ் இது மிக சிறப்பாக செயல்படும் இடத்தில் இது பெரிய இழுக்கு இது. அதெல்லாம் அரசாங்கம் எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளுக்கும் எங்களால் என்ன முடியுதோ நாங்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்க நாங்கள் தயாராக உள்ளோம்.